திமுக பேச்சாளர் Gudiyatham Kumaran மீது திமுக தலைமை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்திருக்கும் தமிழ்நாடு மண்ணுரிமை கட்சி நிர்வாகி Shahin Fathima, ஒரு பெண்ணின் வயிற்றில் பிறந்துவிட்டு இப்படி பெண்களை தவறாக இழிவாக பேசலாமா என கேள்வி எழுப்பியுள்ளார். குமரன் மீது உடனடியாக காவல்துறை நடவடிக்கை எடுக்காவிடில் பெண்களை திரட்டி போராட்டத்தில் ஈடுபடுவோம் என அவர் எச்சரித்துள்ளார்.
aiadmk வுடைய பொதுச் செயலாளர் அம்மா sasikala நடராஜன் chinnamma அவர்களை வந்து அவதூறாக பேசிய Gudiyatham Kumaran திமுகவின் நிர்வாகி, ஒரு பெண்ணை எந்த அளவுக்கு பேசக்கூடாதோ அந்த அளவுக்கு ரொம்ப கொடூரமா பேசியிருக்காரு. sasikala அம்மாவை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு பெண்ணுக்கு பெண் தான் வந்து ஆதரவாகவும் பாதுகாப்பாகவும் இருந்தவங்க. அப்படி நம்மளுடைய ஜெயலலிதா அம்மாவுடைய புரட்சி தலைவி அம்மாவின் கூட இருந்து ஒரு தோழியாகவும் அவங்களே சொல்லியிருக்காங்க, அம்மாவே சொல்லியிருக்காங்க, எனக்கு ஒரு தாயா வந்து கூட இருந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஆங்கில ஊடகத்துல சொல்லியிருக்காங்க. அம்மா வந்து புரட்சி தலைவி அம்மா சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு தோழியா சக தோழியா அரசியல் தெரிந்து பல இடத்துல அவங்களுக்கு உற்ற துணையா இருந்தவங்க அம்மா chinnamma அவர்கள். அந்த காணொலி பாக்குறதுக்கே உண்மையில ரொம்ப வேதனையாவும் இருக்கு, அருவருப்பாவும் இருக்கு. என்னை போன்ற அத்தனை பெண்களுக்கும் இது வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு. நீங்க என்ன நீங்க எங்க பெண்களுக்கு செய்ய போறீங்கன்னு. அப்படி அதிகாரத்துல இருக்கிற ஒரு பெண்ணுக்கு, ஒரு ஆளுமை மிக்க ஒரு பெண்ணை வந்து இந்த அளவுக்கு நீங்க கொச்சைப்படுத்துறீங்கன்னா அது கண்டிப்பா நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். அதுக்குண்டான நடவடிக்கை காவல்துறை, அத்தனை காவல்துறை எடுத்து தான் ஆகணும். கண்டிப்பா இதை முதலமைச்சர் நீங்க பார்க்கணும். நீங்க வந்து இலவச பஸ்ஸோ இல்ல வந்து பெண்களுக்கு பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குற நிதியினாலே எங்களுக்கு நாங்க ஒண்ணும் வந்து பெருசா வந்து நாங்க கொண்டாட போறது கிடையாது. ஒரு பெண்ணை சமூக வலைத்தளங்களை நீங்க இப்படி பேசுறது ரொம்ப கொச்சையான விஷயம். இதுக்குண்டான நீங்க நடவடிக்கை எடுத்துதான் ஆகணும். எடுக்கலாட்டி அத்தனை பெண்களும் இதுக்குண்டான கண்டன நடவடிக்கை எடுத்து பெரும் போராட்டம் வெடிக்கும். நீங்க ஒரு பெண் வயிற்றில பிறந்திருக்கீங்க, உங்க சகோதரி ஒரு பெண். தயவு செய்து இந்த மாதிரி sasikala அம்மாவை நீங்க பேசுனதை நீங்களே வந்து பொதுத்தளத்துல வந்து மன்னிப்பு கேளுங்க. இல்லாட்டி நாங்க காவல்துறை மூலியமா உங்க நடவடிக்கை எடுக்கப்படும்.